சின்ன வயசில் பயங்கரமாக சேட்டை பண்ணுவான், ரொம்ப என்ன தான் பயங்கரமாக கிண்டல் பண்ணுவான். இப்போ அவன் பேசுகிறதே இல்லை சார், ரொம்ப சைலண்ட் ஆகிட்டான்.
ஆ.
ரெண்டாயிரத்தி ஆறில் அம்மா இறந்தாங்க சார். அம்மா இறக்கும்போது வந்து நாங்கள் தனியாக தான் சார் இருந்தோம். சொந்த பந்தம் யாருமே எந்த சப்போர்ட்டும் பண்ணது. அதுலேருந்து வேலைக்கு தான் சார் போனேன். அக்கா விஓசி காலேஜில் படிக்க வச்சு சார்.
ஏன் உங்களுக்கு அவ்வளோ நெருக்கடியிலையும் அக்கா படிக்க வச்சிடணும்னு தோணுச்சு?
நான் ஆம்பளை பையன் சார், எங்கேயும் வாழ்ந்துருவேன். பொம்பளை பிள்ளை படித்தா தான் வாழ முடியும்னு ஒரு சிந்தனை எனக்கு இருந்துச்சு சார். அப்போ எப்படியோ படிக்க வைக்கணுங்கிற ஒரே எண்ணத்தில் தான் சார் வேலைக்கு போனேன். அக்காவை கட்டி கொடுத்தேன். தாய்மாமா வீட்டு பேர் தான் கட்டி கொடுத்தேன். பதினஞ்சு பவுன் நகை இருந்தால் தான் கட்டுவேன்ட்டாங்க. அப்போ இத்தனைக்கு அவங்க வந்து விருப்பப்பட்ட வாழ்க்கை அது.
என்னடா ஏ?
நீங்கள் சிரித்து குறும்போடு இருக்கக்கூடிய ஒரு முகங்கிறார். ஆனால் எப்போ உங்களுக்கு தெரிஞ்சு அது நின்று போச்சு உங்களை அறியாமலேயே?
அம்மா இறந்ததுக்கப்புறம் தான் சார் நமக்கு எல்லாமே மறந்து போச்சு. அம்மா இருக்கிற வரைக்கும் ஒரு வெளி உலகம் தெரியாமல் அம்மா தான் உலகமே வாழ்ந்துட்டோம். அம்மா இறந்தோடனே ஒன்றுமே தெரியல சார் எங்களுக்கு.